அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பல்லுறுப்பு கோவை சமன்பாடுகளுக்கு அவற்றுக்கு எதிரே குறிப்பிட்டுள்ளவை மூலங்களா என ஆராய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்க வந்து ஒரு பாலினாமியல் எக்ஸ்பிரஷன், ஒரு பல்லுறுப்பு கோவை சமன்பாடு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது ஈக்குவல் டு ஜீரோன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எக்ஸோட வேல்யூஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த எக்ஸோட வேல்யூ வந்து இந்த பல்லுறுப்பு கோவைக்கு மூலங்களா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்படி கண்டுபிடிக்கணும்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த எக்ஸோட வேல்யூக்கு பதிலாக இங்கே இருக்கக்கூடிய இந்த ரெண்டு எக்ஸோட வேல்யூ வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது ஒவ்வொரு வேல்யூ அப்ளை பண்ணும்போது என்னவாகணும், பி ஆஃப் எக்ஸோட வேல்யூ வந்து ஜீரோ ஆகணும். பல்லுறுப்பு கோவையோட வேல்யூ வந்து மதிப்பு வந்து ஜீரோ அப்படின்னு வரணும். அப்படி வந்தால் அதை தான் வந்து நம்ம மூலங்கள் அப்படின்னு குறிப்பிடலாம். இப்போ மொதல் P of x is equal to என்ன கொடுத்துருக்காங்க, x square minus five x plus six equal to zero அப்படின்னு எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. இப்போ பி ஆஃப் எக்ஸோட வேல்யூ வந்து முதல் வேல்யூ ரெண்டு, அந்த வேல்யூவை எடுத்து அப்ளை பண்ணுறோம். பி ஆஃப் எக்ஸ் வந்து ரெண்டு, இந்த எக்ஸோட வேல்யூ ரெண்டு. இப்போ two squared minus five into two plus six is equal to zero. இப்போ two twos are four minus five twos are ten plus six is equal to zero. இப்போ இந்த ஃபோரையும் சிக்ஸையும் ஆட் பண்ணும்போது ப்ளஸ் டென்னு, இங்கே வந்து மைனஸ் டென் இருக்குது, is equal to zero. Plus டென்னும் மைனஸ் டென்னும் கேன்சல் ஆகிடும், இப்போ ஜீரோ ஆகிடும். அப்போ P of two is equal to zero. அப்போ இது வந்து பி ஆஃப் டூ ஜீரோ அப்படிங்கிறதுனால x is equal to two அப்படிங்கிறது ஒரு மூலம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது அதே மாதிரி தான் அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பி ஆஃப் த்ரீ, அடுத்தது த்ரீ வேல்யூவை வந்து சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். P of three is equal to three squared minus five into three plus six is equal to zero அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ ஸ்கொயர்டுங்கும் போது three threes are nine minus five into three fifteen plus six is equal to zero. இப்போ நைனையும் சிக்ஸையும் ஆட் பண்ணும்போது ப்ளஸ் ஃபிஃப்டீன், இங்கே ஆல்ரெடி மைனஸ் ஃபிஃப்டீன் இருக்குது, எடுத்து எழுதும்போது ஜீரோ. அப்போ ப்ளஸ் ஃபிஃப்டீனும் மைனஸ் ஃபிஃப்டீனும் வந்து கேன்சல் ஆகிடும். அப்போ P of three is equal to என்னவா கிடைச்சது, ஜீரோன்னு கிடைச்சிருது. பி ஆஃப் த்ரீ ஜீரோ அப்படிங்கிறதுனால x is equal to three அப்படிங்கிறது ஒரு மூலம் அப்படின்னு கண்டுபிடிச்சாச்சு. அடுத்ததாக இதிலே செகண்ட் சம் பார்க்க போகிறோம். இப்போ பி ஆஃப் எக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா P of x is equal to x square plus four x plus three is equal to zero அப்படின்னு எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. இப்போ முதல் வேல்யூ வந்து எக்ஸோட வேல்யூ வந்து என்ன இருக்குது அப்படின்னா மைனஸ் ஒன் இருக்குது. அப்போ பி ஆஃப் எக்ஸோட வேல்யூ வந்து மைனஸ் ஒன்னுன்னு ஃபஸ்ட்டு எழுதுவோம். இப்போ மைனஸ் ஒன்றுங்கும் போது minus one the whole square plus four into minus one plus three is equal to zero. இப்போ minus one into minus one என்ன? ப்ளஸ் ஒன்று. மைனஸ் ஃபோர் இன்ட்டு மைனஸ் ஒன்றுங்கும்போது minus four plus three is equal to zero. இப்போ ப்ளஸ் த்ரீயையும் ஒன்னையும் ஆட் பண்ணும்போது ப்ளஸ் ஃபோர் கிடச்சிரும். ஃபோர் இங்கே இருக்கிற minus four is equal to zero. Plus ஃபோரும் minus ஃபோரும் cancel ஆனதப்போ P of minus one is equal to zero அப்படின்னு கிடச்சிரும். அப்போ x is equal to minus one அப்படிங்கிறது ஒரு மூலம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் வேல்யூ என்னது? Plus two. அப்போ பி ஆஃப் வேல்யூ வந்து டூ அப்படின்னு எடுத்துக்கிறோம். அப்போ இந்த பி ஆஃப் எக்ஸோட ஃபார்முலா இது இருக்குல்ல சமன்பாடு, அந்த ச சமன்பாட்டில் வந்து இதை அப்ளை பண்ணுறோம் டூங்கிற வேல்யூவை. அப்போ two squared plus four into two plus three is equal to zero. இப்போ டூ வேல்யூ அப்ளை பண்ணியாச்சு. இப்போ என்ன கிடைக்கும் அப்படின்னா two twos are four plus four twos are eight plus three is equal to zero. இப்போ இதில் எல்லாத்தையும் ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எல்லாமே ப்ளஸில் தான் இருக்குது, எதுவுமே மைனஸில் இல்லை. அப்போ எட்டையும் நாலையும் கூட்டும்போது பன்னெண்டு, பன்னெண்டு மூணு பதினஞ்சு. அப்போ பதினஞ்சு is equal to zero. அப்போ பதினஞ்சு வந்து ஜீரோ, இந்த பதினஞ்சு வந்து not equal to ஜீரோவாக இருக்குது. அப்போ பி ஆஃப் டூ அப்படிங்கிறது not equal to ஜீரோவாக இருக்குது. அப்போ x is x is equal to two அப்படிங்கிறது ஒரு மூலமல்ல அப்படின்னு நம்ம குறிப்பிடலாம்.